<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இரந்தும் உயிர்வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றி யான். வள்ளுவர் கடவுளுக்கே சாபம் கொடுக்குறாருங்க. <laughs> எப்படி கொடுக்குறாரு பாருங்க. இரந்தும் அப்படின்னு சொன்னா பிச்சை எடுத்தும் உயிர் வாழ்தல் வேண்டின். இந்த உலகத்தில் ஒருத்தன் பிச்சை எடுத்து தான் உயிர் வாழணும் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தது அப்படின்னு சொன்னால், பரந்து கெடுக அப்படின்னு சொன்னால் எங்கும் அலைந்து கெட்டுப்போ. நீயும் என்ன பண்ணு, பிச்சை எடுத்து இந்த உலகத்தில் ஃபுல்லாக சுற்றி சுற்றி அலைந்து கெட்டுப்போ அப்படின்னு வள்ளுவர் ஒரு சாபமே கொடுக்குறாரு. யாருக்கு? உலகியற்றியான் அப்படின்னு சொன்னால் இந்த உலகை படைத்தவன். அதாவது இந்த உலகை படைத்தவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, ஒருத்தன் பிச்சை எடுத்து தான் உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லி படைத்திருந்தால் அவனும் என்ன பண்ணலாம், எல்லா இடத்துலையும் அலைஞ்சு கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து டேய் கெட்டு போடா அப்படின்னு சொல்லி யாரு கடவுளுக்கே என்ன பண்ணுறாருமா, சாபம் கொடுக்குறாரு நம்ம வள்ளுவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்ற எண்ணம் யாருக்கு இருக்குது? நம்ம வள்ளுவர்கிட்ட இருந்திருக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.